வணக்கம். இங்கே நிகழ்ச்சியின் முன்னோட்டமாக வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களோடு சிறந்த கலந்துரையாடல் திரு கே எஸ் மனோகரன் அவர்கள், ஐஎன்டியூசி தொழிற்சங்கத்தின் நிறுவனத்தில் பணிபுரிந்தவர். அவர் இப்போது நம்மிடையே உள்ளார். தலைவர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு வந்திருக்கும் அவரிடம் அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சார் சொல்லுங்கள் சார், உங்களுடைய நடராஜன் சாரோட உங்களுடைய அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது, என்ன அப்படின்றத.
துறைமுகம் என்பது மிகப்பெரிய ஒரு பணி. அந்த பணியில் முக்கியமான ஒரு பொறுப்பு என்பது நிர்வாக அதிகாரி. அந்த நிர்வாக அதிகாரியாக இருந்து எம்டிஎல்பி டாக்லப போர்டில் நிர்வாக அதிகாரியாகி டாக்லப போர்டு சென்னை போர்ட்ரஸில் இணைப்பு செய்த பிறகு இங்கே வந்து சீனியர் நிர்வாக அதிகாரியாக இருந்து கண்டெய்னர் யார்டு பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரி. இந்த மாதிரி ஒரு தமிழ் புத்தகத்தை எவ்வளோ நேரம் ஒதுக்கிறார் என்று தெரியாது. ஏறக்குறைய எல்லோருக்கும் எட்டு மணி நேர வேலை, பத்து மணிக்கு வந்தால் அஞ்சு மணிக்கு போயிடலாம். ஆனால் அதிகாரிகள் அவருக்கு நேரமே கிடையாது. என்னைக்கு எப்போ எந்த நேரத்தில் வேலை வருவோம், எப்போ வீட்டுக்கு போகணும் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு புகுத்து புத்தகத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு அதிசயமாயிடுச்சு. என்னுடைய தகப்பனார் சென்னை துறைமுகத்துடைய ஐஎன்டிசியுடைய தலைவர், டாக்ல போர்டு பவுண்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உருவாக்கின டாக்ல போர்டில் என் தலைவர் எங்கள் தகப்பனார் தலைவராக இருந்தார். இறக்க இங்கே இறந்த பிறகு சென்னை துறைமுக வாசலில் எங்கள் அப்பாவுடைய படத்திறப்பை பிரபலமான மூப்பனார் அவர்களை வைத்து தொழிற்சங்க அமைச்சராக இருந்த அருணாசலத்தை வச்சு திறந்த அளவுக்கு இருந்தோம். நான் சென்னை துறைமுகத்தில் கப்பலில் மூட்டை தூக்கும் தொழிலாளியாக இருந்து இன்னைக்கு துறைமுகத்தை கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி நல்ல ஒரு பெரிய தொழிலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். சாரை சற்று ஒரு மாதத்துக்கு முன் பார்க்கும்போதோ இந்த புத்தகத்தை பார்த்த உடனே வியப்படைந்து விட்டேன். வாழும் கண்ணதாசனா இல்லை இருக்கும் வைரமுத்தா என்று தெரியாத அந்த ஒரு நாள் புத்தகத்தை வாங்கி போய் படித்தேன். சார், உங்களுக்கு எப்படி சார் இந்த நேரம் இருக்கிறது, எப்படி சார் இதை எழுதுகிறீர்கள் என்று ஆச்சரியப்பட்டேன். அதிசயம், ஆச்சரியம், ஆனால் உண்மை. அவரை பாராட்டுவதற்கு எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு தத்துவங்களை எழுதியிருக்கிறார். எதிரே பார்க்கும் போது புத்தகங்களுடைய தத்துவத்திலே பார்க்கும் போது அதிசயமாக இருக்கிறது. எல்லோரிடம் நிர்வாக அதிகாரி வந்து இந்த அளவுக்கு ஏறக்குறைய இந்த துறைமுகம் இருபத்தஞ்சு ஆண்டுகள் மேல மேலாக வேலை நிறுத்தம் இல்லாத நடைபெறுவதற்கு எங்கள் ஐஎன்டிசியும் எங்கள் தகப்பனாரும் ஜி காலன் அவர்கள். ஏன் என்றால் இன்று எல்லா தொழிற்சங்கத்தும் அரவணைத்து இந்த இன்விடேஷன் போட்டிருக்கிறார். அந்த மாதிரி இவர் தொழிலாளர் என்று பாராமல் சகோதரர் என்ற எண்ணத்தில் அனைவரும் அரவணைத்து யாரும் எந்த கோபமும் இல்லாமல் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் எங்கள் அருமை நண்பர் எனக்கு அதிகாரி நடராஜ் அவர்களை வாழ்த்தி இந்த விழா வெற்றிகரமாக வா நடக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு கே எஸ் மனோகர் அவர்களே. தொழிற்சங்கங்கள் துறைமுகங்களை கட்டமைத்தன, தமிழ்ச்சங்கங்கள் தமிழை கட்டமைக்கின்றது. மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.